இப்போ எங்கே இருக்கோம்?
குளத்துல இருக்கோம்.
குளத்துல இருக்கோம். வெற்றி உக்காந்து செய்ய சொன்னார் அப்பா. இரு, ஃபர்ஸ்ட் இதை எடுக்குதான்னு பாருங்க. துபார் துபார் வருது பார், பெரிய மீன்லாம் இப்போ பார்த்தல. அது பார் வருதா? பெரிய மீன் வருதா? வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. அது பார், இப்போதான் பெரிய மீன் மேலே வரும்.
இந்த பக்கம் நம்பி
இங்கே வருண்டி. அது பார் வருது பார்.
தோ தோ ஒரு மீன்.
வருதா? அது பார் எவ்வளோ பெரிய மீன் பத்தியா?
விசிறு அடிக்கிற சொல்ல சொல்ல.
வெயிட் பண்ணு ஜெயஸ்ரீ. எவ்வளோ மீன் பாரு, தோ பார். என் லெஃப்ட் சைடில் தான் மீன் நிறையா இருக்கு.
அப்ப நான் இந்த பக்கம் போறேன்.
ஹாய் வெற்றி.
கை
ஏங்க இங்கே பாருங்க,
கொத்த மீன்.
திருப்புக்குழி தானே? திருப்புக்குழி தானேங்க இது? திருப்புக்குழி விஜயராகவ பெருமாள் கோவில்ல இருக்கோம். இங்கே கோவில் கோபுரம், இங்கே குளம் இருக்கு, புறா நிற்கிது. இங்கே குளத்துல மீன் இருக்கு. இந்த மீனுக்கு நாங்கள் பொறி போட்டுட்ருக்கோம். எஸ், எவ்வளோ பெரிய மீன்.
எஸ் கிருஷ்ணா பாபா
சர சர சார காத்து வீசுமா.
மொத்தமும் ஒரே இடத்துல போட்டா ஒரே இடத்துல. அங்க ஒண்ணு கவ்விந்துச்சு, இங்க ஒண்ணு.
போடு, அது எங்க வருதோ அங்க அப்படி கொத்தா போடு. கீழே வேஸ்டா போடாத.
அம்மா பாத்தீங்களா, சாரு போட்ட உடனே வெளியே வராரு.
ம் ம்
சூப்பர் கேட்ச். கவ்வின்னு
வா, அதை பத்தியா?
அங்க ஒண்ணு கப்பிங்க. வெட்டி நான் அங்கெல்லாம் கத்தினுங்கிறாரு, உனக்கு தெரியல. அது கத்துற இடத்துல தான் போடணுமே. நீ யாரு மீன் எக்ஸ்பர்ட்? போட்டு
இதுக்காக ஜெய்சி தூக்கத்தை கலைச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். ஜெய்சி
எனக்கு பிடிச்ச வேலைனால ஐயோ,
சூப்பர், எவ்வளவு பெருசு.
எங்க?
இதோ இங்க வந்தது இப்போ பாரு. அது வரைக்கும் போகுதுடா, அங்க வரைக்கும் மீன் இருக்குடா. எவ்வளவு மீன்.
துடிக்குது துடிக்குது.
அம்மா, இங்க பெரிய வலையே இருக்கு.
பா, நீந்தி போற.
மா, சின்ன மீன் கொஞ்சம் அள்ளிடலாமா?
இது கோயில் குளம். காட்டு, கிட்ட காட்டு.
பாப்பா, நிறைய சின்ன சின்ன மீன்.
அது வரைக்கும் சாப்பிடுது பாடுறா, அங்க பாடுறா. ஏய் கருடரா?
லாஸ்ட்ல காலி.
ஏங்க
வாவ்.
சூப்பரா பண்ணிருக்காங்கல்ல?
அந்த லாஸ்ட்
ஆ ஆமாமா. ஏய் என்ன
அவங்க அதுதான் சொல்றது.
வாங்க போதும், இப்படி வாங்க. என்ன சொன்னாங்க வெளிய?
இவங்கெல்லாம் உள்ள விட சொல்றது தான் கேட்டா.
வேற நான் குடு குடுனா
போ அப்பா பக்கத்துல போய் போடு, போ
அப்பா இருக்கும் போறேம்மா.
போ அப்பா பக்கத்துல போ. ஏய் எவ்வளவு பெரிய மீன் ஜேசி.
நான் அங்க போய் போட போறேன்.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
இருட்டாயிடுச்சு.
அப்பா, அங்க ஒரு பெரிய மீன் இருக்கு.
இந்த கோயிலுக்கு வந்தா மட்டும் டக்குன்னு இருட்டாயிடுது. நல்லா வெளிச்சத்துல இருந்தா கூட.
அங்கதானம்மா ஷார்ப்பா, அங்கதானே. என்ன போட்டோ
ஹாப்பியா ஜெயஸ்ரீ?
நோ ஹாப்பி.
ம் போலாமா? முடிஞ்சா?
மாஸ்க் எடுத்துக்கோங்க, மாஸ்க் யாருதும் நாங்க அம்மா, இந்தாங்க போனு பத்திரம்.
ஓகே, போதும் போதும்.